ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போகிறேன்னா ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பார்க்குறீங்களா? வரீங்களா என் கூட? வாங்க, நான் போயிட்டு காட்டுறேன். அங்கே போயிட்டு பார்த்தா தான் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க நாங்கள் யாருன்னு. Wait and see. நான் கிளம்பிட்டேன். பிள்ளை யானையில் தூங்குறா தொட்டியில். என் புருஷனை இங்கே விட்டுட்டு நான் போகிறேன். அங்கே பாருங்க, அந்த இடத்துக்கு போகணும். எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. பக்கத்தில் சேறு சகதியமாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது, எங்கன்னா பாம்பு பூச்சி பார்த்துருவணும்னு. என்னைய கூப்பிட்றதுக்கு வராங்க. யாருன்னு காட்டுறேன் இருங்க. இந்த இடத்துல தான் நான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி, ஐயோ எப்பா இந்த மாடெல்லாம் பார்க்கையில சத்தியமாக பயமாக இருக்குது. குத்தி குடலை எடுத்து மாலையாக போட்டுரும் போல. அங்கே அதோ இருக்கு பாருங்க, இந்த வயக்காட்டில் தான். எப்படி இப்படி வழி இருக்கா? நம்ம நடக்கிறதே ஒரு பெரிய ஒரு அதிசயம். அப்பாடி பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ட்விஸ்ட்டுக்குள்ள. ஆனால் இது வந்து ஷார்ட்டாக நல்ல வழி இது. அந்த வழி விட்டுட்டோம் நாங்கள், விட்டுட்டேன் ஷார்ட்டாக வரலான்ட்டு. அதெல்லாம் ஊருங்க. இதுதான் வந்து எங்களுடைய குலதெய்வ கோவில். இது இங்கே தான் இருக்குது எங்களுடைய குலதெய்வ கோவில். இங்கே என்னவோ மோளம் அடிக்கிறாங்க, மேளம். யாரோ கேமரா எடுத்துட்டு ஓடுறாங்க, தலை தெரிச்சு. ஏய் யாருது இதெல்லாம்? ஏய் தள்ளி தலை, நான் எல்லாம் எடுக்க மாட்டேன், பயப்படாத. ஐயோ அவங்களாம் காட்டக்கூடாதான் இவங்களெல்லாம். இந்த பாருங்க. ஐயோ அமைதியாடுறாப்பா. டே யூடியூப் போடுறேன், அவரைக்கா போடுறேன். நீங்க
மூடி திறந்து மூடியில இருந்து ஊத்துமா? எண்ணெய் நிறைய போட்டாதான் நல்லா இருக்கும்.
இதுதான் இந்த பாருங்க, இந்த வரத்தை வச்சுக்கிட்டுங்க பாருங்க, காக்கா கலர்ல கெரியன்னு. ஏய் பவுஸ்ல வருது. நல்லா திருப்பி போடு. எங்க பிடிச்சிட்டு வந்தீங்க இவ்வளோ பெரிய மீன்?
மடுவுல புடிச்சு வந்தாங்க.
யார் யாரு?
நாங்க ரெண்டே பேர்.
ஆ
திறமைசாலிங்க.
பாத்தியா? ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஐயோ நீ சொல்லு. ஐயோ இதுங்களுக்கு வெக்கத்தை பாரு. இதுங்க என்னம்மா இதுங்க? இந்த பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அது யாருன்னா மேடம் தான். இங்க பாருங்க, இதுதான் இந்த
பண்ணி குத்துது எல்லாம் தான் பண்ணி குத்து.
இரு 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 கொஞ்ச நேரம். அந்த நடுப்பகுதியில் எண்ணெய் ஊற்றணுமா, அப்பதான் அந்த மசாலா.
ஏய் இந்த பசங்க ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் நல்லா ஊத்திருந்தாங்கன்னா தீஞ்சிருக்காது.
ஏய் மண்ணு வருது, ஆண்டி இங்க மீன் எல்லாம் மண்ணு தள்ளிப்போ. இம்சிங்களே ஆளுக்கு 5 5 ரூபாய் ஒரு முட்டை வாங்கினாங்க ஆம்லேட்.
ஐயோ 7 ரூபாய் ஒரு முட்டை.
ஆ
ஆ இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை டைம்ல வாங்கி வந்துட சொல்லு மீன். வீடியோ எடுத்துருங்க, நல்லா இருக்கும் ஜாலியா.
ஏய் எடு, அதை எடுத்துரு எடுத்துரு, அந்த இது எடுத்து கீழே வை.
தவா இறக்கிடுப்பா.
சுடுதா?
அப்படியே.
ஏய் தள்ளிவாடி ஏய்.
எருமாடே விட்டுரு விட்டுரு அப்படியே விட்டுரு.
என்னத்த சுத்தம் இல்லாத ஒரு மீன் பிராக்டிஸ் தின்னுங்க.
அது வச்சுடு அப்படியே.
ம் போங்க, இது குருவி பங்குற மாதிரி தின்னுங்க. ஃபைனலி ஃபைனலி மீன் வறுத்து முடிஞ்சது.
தன்சிகா.
எப்படி இருக்குது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன தெரியுமா விளையாடுறோம்? இது பேர் என்ன? என்னம்மா பேர்? இது பேர் தெரியலையா? இது இந்த மாதிரி குச்சி வச்சுட்டு கொஞ்சம் கீழே காட்டு. இந்த மாதிரி.
இங்கே தாங்க இது.
தப்பு இது. இங்கே கிடையாது, நான் இங்கே விட்டேன். இது யாருன்னா எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். நான் மயிர் மாரி நீ பிடிச்சுன்னுக்கிறேன், நான் மாட்டேன். இது இங்கேயே விட்டுட்டேன் நான். இதோ.